இவர் விட்ட சவால்னா என்னன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். திருக்குறள்ல பத்தி வந்து ஏதாவது தப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா தீ அதை நிரூபித்தால் தீ குளிச்சு சாவேன் தயார்னு சொன்னார்.
எனது மறையை மிஞ்சிய ஒரு திருமறை, ஒரு வாழ்வியல் நன்னெறி உலகத்தில் எவரிடத்தில் உண்டு? இல்ல. நீங்க எல்லாருமே விரிச்சு வைங்களேன், நானே எனது மறையை வச்சு படிக்கிறேன். என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் எரிச்சிட்டு நானும் தீ குளிச்சு சாகுறேன், நானும் தீ குளிச்சு சாகுறேன், நானும் தீ குளிச்சு சாகுறேன்,
தௌஹீத் ஜமாத்துல இருந்து லெட்டர் எழுதணும். சரி வா நாங்க நிரூபிக்கிறோம், நீ எப்படி சாவரன்னு பாக்குறோம்னு சொல்லிட்டு கடிதம் போட்டோமா, வாயை போட்டுட்டு அதெல்லாம் ஓட்டம். ஏன்னா நம்ம மக்கள் கேட்கிறாங்க, தீ குளிச்சு சாவ போறீங்களா, அப்படி தீ குளிக்கும் போது நீங்க எந்த சீயக்கா போடுவீங்க அப்படிலாம் நம்ம மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பதில காணோம். அப்ப இதுதான் அவருடைய நிலைமை. அப்ப இப்படி நீ சரியா சொல்லி உண்மையானதா இருந்தா வந்திருக்கணுமா இல்லையா? வரல, ஆள் ஓட்டம் அடிச்சார், ஓடி போயிட்டாரு. இது வரைக்கும் பதில காணோம். அப்பனா ஓட்டம் தானே.
நானும் தீ குளிச்சு சாகுறேன், நானும் தீ குளிச்சு சாகுறேன், நானும் தீ குளிச்சு சாகுறேன்.